ஏய் அம்முக்கா, நலம்மா? மதிய வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்கா பிரபு? நல்லா இருக்கியா? ராஜராஜ சோழன் தஞ்சை வளநாடு யாரு? வாங்க சக்திவேல் அண்ணா. முதல் லைக் போட்டேன் அம்மு அக்கா. முதல் லைக் போட்டியா? நன்றி நன்றி பிரபு தம்பி. என்ன வேலையில இருக்கியா? அப்படி ஆபீஸ்ல இருக்கியா, வீட்டுல இருக்கியா? வாங்க வாங்க, லைக் போட்டதுக்கு நன்றி. யாரெல்லாம் இருக்கீங்க? 4 பேர் இருக்கீங்க. 2 லைக் கிடக்கு. ஓடியாங்க, கமெண்ட் போடுங்கப்பா. அக்கா என்ன விசேஷம் சொல்லுங்க. என்னக்கா விசேஷம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. பருப்பு குழம்பு, பீன்ஸ் கேரட்டு பொரியல். அப்புறம் வந்து இங்க வந்து தசராய்க்கு எல்லாரும் மாலை போட்டிருக்காவ. சாமி மாருவெல்லாம் வருவாங்க. எல்லார் வீட்டுக்கும் வருவாங்களா? அப்ப நம்ம காணிக்க வைக்கணுமா குளிச்சுட்டு. அதான் காலையில குளிச்சாச்சு. வேற என்ன விசேஷம்? ஒரு விசேஷமும் இல்ல. சக்திவேல் அண்ணாவோ அது? ராஜராஜ சோழன் தஞ்சை வளநாடு சக்திவேல் அண்ணா தானே? நீங்க சொல்லும் போதே சாப்பிடும் போல தோன்றுதக்கா. அப்படியா? வா சாப்பிடலாம் இருக்குது. சாப்பாடு நிறைய இருக்குது. அங்க என்ன சமையலு? அம்மாக்கு இப்போ உடம்புக்கு பரவாயில்லையா?
அந்த அண்ணன் இவங்க கமெண்ட் எனக்கு தெரியாம இருந்திருக்கு. இப்போ பார்த்தா வருது. எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் எல்லா வகையான நலங்களும் வளங்களும் பெற்று இன்புற்று நீடோடி வாழ வேண்டி இறைவனை வழிபட்டு ஆசீர்வாதம் செய்கிறேன் மாமகளே. வாங்க சக்திவேலண்ணா. கொஞ்ச நேரம் கமெண்ட் தெரியல. அப்புறம் ஆல் கமெண்ட்ல இருந்து ஸ்டாப்பு கமெண்ட் கொடுத்த பிறகு தான் தெரியுது. தசரா திருவிழா, குலசை முத்தாரம்மன் கோவில் திருவிழா. ஆமா ஆமாம் சக்திவேலண்ணா, அதுக்கு தான். எங்க ஊர்ல நிறைய பேர் மாலை போடுவாங்க. வேஷம்லாம் போட்டு வருவாங்க. காளி வேஷம், அப்புறம் அம்மன் வேஷம், குரங்கு அப்படி நிறைய போட்டு வருவாங்க. அப்போ வீட்டுக்கு வரும்போது நம்ம காணிக்க வைக்கணும்ல. இப்போ இப்போ கொட்டடிக்க சத்தம் கேட்கல. இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய வரிசைக்கு வந்துட்டு இருந்தாங்க எல்லாரும். ஓகே அக்கா, சப்பாத்தி தக்காளி சட்னி காலையிலேக்கா? மத்தியானத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கியா? நீங்க எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. சக்திவேலண்ணா, இன்னைக்கு என்ன சமையல் வீட்டில்? நான் தான் தினம் தவறாமல் லைவ்ல பார்க்குறேன் மாமகளே. லைவ்ல பார்க்குறீங்களா? கோயில்ல இருந்து லைவ் போடுறாங்களா என்ன? சரி சரி. இங்கேயும் டெய்லி வருவாங்க. இனி எப்போ போவாங்க? சரஸ்வதி பூஜைக்கு முந்த நாளோ என்னமோ போவாங்கன்னு நினைக்கி. அப்படின்னா நாளை நாளை கழிச்சுக்குள்ள முடிஞ்சிடும். ஆமாம் ஆமாம். ஓ அப்படியா, கோயில்ல இருந்து போடுறாங்களா? பரவாயில்லையே. அங்க நடக்குது எல்லாம் தெரியும். நாளை நாளை கழிச்சிக்கெல்லாம் நல்லா விசேஷமா இருக்கும் தசரா குலசை கோயில்ல. நீங்களும் போயிருக்கீங்களா சக்திவேலண்ணா கோயிலுக்கு? நண்பர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவரும் இப்போது நிறைய இருக்காங்க மாமகளே. ஓ அப்படியா? இங்கேயும் என்னது 2 மாசத்துக்கு முந்தையே விரதம் இருந்துருவாங்க நான் மாலையெல்லாம் போட்டு.
அங்க என்ன சமையலு? ஓ! இப்பதான் மொத மொதல்ல பாக்குறீகளா? இங்கே வருஷ கணக்குல போடுறாங்கண்ணா. எல்லா வருஷத்துலயும் போடுவாங்க. 2 மாசத்துக்கு முந்தைய மாலை போட்டுருவாங்க. அப்புறம் ஒரு கொடை மாரியெல்லாம் வைக்கிறாங்க, திருவிழா மாதிரி. எல்லாரும் அதுல அந்த குரூப்ல சேர்ந்தவங்க எல்லாரும் வில்லுப்பாட்டெல்லாம் வச்சு அந்த மாதிரியெல்லாம் பண்றாங்க. இன்னைக்கு என்ன சமையல் சொல்லுங்க சக்திவேலண்ணா, வீட்ல என்ன சமையல்? சாதம், கத்திரிக்காய் காரக்குழம்பு, ரசம், மோர் மாமகளே. பிறகு முட்டைகோசு பொரியல் மாமகளே. அப்படியா? Super super. ஓ, சக்திவேலண்ணா, உங்க கூட யாரெல்லாம் இருக்கிறா? கத்தரிக்காய் காரக்குழம்பு, ரசம், மோர், முட்டைகோஸ் பொரியல். நான் மட்டும்தான். மட்டுமே. அப்படியா? பொண்ணு ஒண்ணு உண்டுன்னு சொல்வீங்களா? நான் கல்யாணம் முடிஞ்சிட்டா உங்களுக்கு? ரெண்டு பொண்ணா? நம்ம பழைய வீடியோயில அவங்கள நான் பார்த்துருக்கேன். கேட்டதுக்கு ஆமா என்னுடைய பொண்ணுன்னு சொன்னீங்க. உங்களுக்கு என்ன திருமணம் ஆகிடுச்சா? இத்தனை உண்மை இல்லை மாமகளே, பொய் சொன்னேன் மகளே. பொய்யா? எதுக்கு பொய் சொன்னீங்க?
பழைய வீடியோல அம்மா தவறிட்டாங்க. 2 பசங்க இருந்தாங்க. காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்ன மாதிரி சொன்ன மாதிரி இருந்து. கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு கலந்து அடை தோசை காலையில் உணவு. ஓ! சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், இது கத்திரிக்காய் புளிக்குழம்பு, முட்டைகோஸ் பொரியல் அதெல்லாம் சொன்னது பொய்யா? ஆமாம். ஓ! காலையில ஓகே. கோதும மாவு, கேழ்வரகு மாவு கலந்து அடை தோசை. மதியானத்துக்கு? மதியானத்துக்கு சாப்பாடு என்னது? எங்க வீட்ல பருப்பு குழம்பும், பீன்ஸ் கேரட் பொரியல். என்னைக்கு விடவும் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா வந்துருது. பரவாயில்ல. ஆல் கமெண்ட் குடுத்தா உங்க மெசேஜ் தெரியுது. ஸ்டாப் கமெண்ட் குடுத்தா ஒரு கமெண்ட் கூட உங்க கமெண்ட் காமிக்க மாட்டேங்குது சக்திவேலனா. ஏன்? பழைய சோறு கஞ்சிக்கு வழி இல்ல. இதுல இத்தனை வகை சாப்பாடா? அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதண்ணா. அண்ணா டக்குன்னு அடிச்சு விட்டியல்லா. நான் வந்து ஒரு குழம்பு, ஒரு கூட்டு. எங்க வீட்ல நாங்க அப்படித்தான் வைப்போம்.
ஒரு கூட்டு, ஒரு குழம்பு. எப்பமாவது ஒரு சாம்பார் வச்சா கொஞ்சம் ரசம் வைப்போம். எப்பமாவது, அது எப்பவும் இல்லை. அல்லாட்டி ஒரு கூட்டு, ஒரு குழம்பு தான். பசங்க ஆசைப்பட்டாங்கனாக்கி, இப்போ வந்து அவியல் கூட்டு பிள்ளைகளுக்கு பிடிக்காது. எல்லா காய்கறிகளும் போட்டு வைக்க கூட்டு பிள்ளைகளுக்கு பிடிக்காது. அப்போ என்ன செய்வோம்? உருளைக்கிழங்கு பொரிப்போம். அப்போ ரெண்டு கூட்டு இருக்கும் வீட்டில். இல்லை கீரை கூட்டெல்லாம் என் பையலுக்கு பிடிக்காது. அவனுக்கு பிடிக்காத கூட்டு ஒன்று வச்சோம்னா அவனுக்கு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொடுப்பேன். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஒரு கூட்டு இருக்கும். இல்லாட்டி ஒன்று தான் வைப்பேன். சும்மா ஒரு பந்தா வேணாமா பெருமைக்கு? என்ன கேட்டா என்ன பெருமை பந்தா? நாங்கெல்லாம் ஒன்றும் அப்படி ஓஹோ ஆகோன்னுலாம் சாப்பிட மாட்டோம். நான் சாப்பாடு சிம்பிளாக தான் இருக்கும். என்ன வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவிர்த்து மற்ற நாள் மீன் வாங்குவோம். அவ்வளோதான். வேற ஒன்றும் விசேஷமா இருக்க மாட்டோம். மீன் வாங்கினா மீன் ஒரு ரெண்டு மூணு கொஞ்சம் துண்டு எடுத்து பொரிப்போம். குழம்புக்கே இருக்க மீன் ஃபுல்லாக சாப்பிடறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா அதனால எடுத்து பொரிப்போம். அவ்வளோதான். எல்லாமே வித்தியாசமா அப்படி இப்படி அப்படி இப்படி. நீ வேலைக்கு போகலையாண்ணா? சக்திவேல் அண்ணா இருக்கீங்களா? கத்திரிக்காய் 2 கிலோ இருக்கு. 2 கிலோக்கு தக்காளி இருக்கு. பாருங்க. பிறகு அரை கிலோ பச்சை மிளகாய் இருக்கு மாமகளே. இவ்வளோ இருக்குவா? அப்போ குழம்பு வைங்கண்ணா, வச்சு சாப்பிடுங்க. இருக்கிறேன், இருக்கிறேன், இருக்கிறேன் மாமகளே உங்களுக்காக. அண்ணா, சக்திவேல் அண்ணா, எனக்கு வந்து இன்னொரு சேனல் இருக்கு. தமிழ்ல அம்மு வேர்ல்டுன்னு அடிங்க, என் மூஞ்சி வரும். கல்கி டிபியில் வந்து கல்கி போட்டோ இருக்கும். சரிங்களா? அதுலயும் இப்போ ஒரு 10 நிமிஷம் லைவ் போட்டேன்னா ஒரு ஆள் கூட வரல. இன்னைக்கு தான் முதல்ல அந்த சேனல்ல லைவ் போட்டேன்.
ஒருத்தருமே வரல. ஏதோ அந்த சேனல்லையும் லேசா போய் எட்டி பாருங்க. இல்லைன்னா இதுல கமெண்ட், ஏன்னா அம்மு வேர்ல்டுல கமெண்ட் போடுவேன். டிபியில் வந்து கல்கி போட்டோ இருக்கும், தன்னைத்தானே செதுக்கிற போட்டோ. அதை வச்சு இல்லாட்டி நீங்க எனக்கு கமெண்ட் போடுங்க. நான் அதுல இருந்து இப்படி வந்து ஃபாலோ பண்ண முடியும். என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோல ஒரு கமெண்ட் போடுங்க. நான் குமரி Ammuuu world ல இருந்து, அந்த Ammuuu world ல இருந்து உங்களுக்கு ஒரு ஃபாலோ கொடுக்குறேன். அப்ப நீங்க என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னன்னே தெரிலண்ணா, இப்பமெல்லாம் ரொம்ப போர் அடிக்குது. நானும் தான் மகளே லைவ் வீடியோ போடுறேன் வேலுநாச்சியார் சேனலில். ஆனாலும் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருப்பேன் நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு. ஆமா, நான் என்னன்னு தெரியல, இப்பதான் அப்படி இருக்குது. நான் முன்னமெல்லாம் நல்ல வியூஸ் போகும். போன வாரம் நான் வந்து கொஞ்சம் போடலை. ஏன்னா எங்க ஊர்ல வந்து கோயில்ல திருவிழா ரேடியா அப்படின்னுட்டே இருந்துச்சு. போடலை, லைவ் போடலை. சரின்னு சொல்லிட்டு இந்த வாரம் போட்டா வியூஸ் போகல. எதுக்குன்னு தெரியல. அவங்க என்ன நம்ம டெய்லி போடாததுனாலயான்னு தெரியல. ஹாய் ஆறுமுகம், வாங்க வாங்க. How are you? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. அதான் என்னையே நம்மெல்லாம் வந்து நிறைய வீடியோ பெருசா போட்டெல்லாம் சேனலை மானிடேஷன் கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமம். சரி ஓகே, லைவ் போடலாம், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமா போடலான்னு சொன்னா அவ்வளோதான். யூடியூப் சேனல் நிறைய வர நிறைய சட்டங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நிறைய கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு இப்போ எல்லாத்தையும் ஃபோன் பண்ணிட்டே வரும். 1.5 லட்சம் யூடியூப் சேனல் ஃபோன் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ தடை பண்ணிட்டாங்க. ஓ அப்படியா?
யூடியூப் சேனல் வர நிறைய சட்டங்கள் இதெல்லாம் மாற்றிக்கிட்டு நிறைய கண்ட்ரோல் வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டாங்க. 1.5 லட்சம் யூடியூப் சேனல் பேன் பண்ணிட்டாங்க. இப்போ தடை பண்ணிட்டாங்க. ஓ அப்படியா? அந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் கஷ்டம் தானேண்ணா. எனக்கு சேனல் கூட மானிடேஷன் கேன்சல் ஆயிடுச்சுண்ணா. பின்னால் இருக்கும் வாட்டர் டேங்கு தண்ணி சொட்டிக்கொட்டே இருக்கிறது. வாட்டர் டேங்க் மாற்ற வேண்டியது தானே மாமர்களே? இது வந்து பைப்பு உடஞ்சி போச்சுண்ணா. மேலே டைட்டு பண்ணணும்ல, அது வந்து உடஞ்சி போச்சு. அதை நல்லா டைட் பண்ண முடியலை. புதுசு வாங்கி ஒன்று மாட்டணும், நடக்க மாட்டேங்குது. தண்ணி லீக் ஆகக்கூடாதுன்னு எதுவுமே ஒரு காரியம் எடுத்தோம் நம்ம செய்தோம் முடிச்சோம் அப்படின்னே பண்ண முடியல. 50 ரூபா தான் இருக்கும், ஆனால் நடக்க மாட்டேங்குது வேலை. என்னாச்சு ஆறுமுகம் வந்துட்டு போயிட்டீங்க, இருக்கீங்களா ஆறுமுகம்? அவர் ஒரு லைக்கு கூட போடாம போயிட்டாரு போலுக்கு. ஆறுமுகம் இருக்கீங்களா? இருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்கப்பா. இந்த டேப்பு 60 ரூபா அல்லது 90 ரூபா வரும். அதை வாங்கி மாற்றும். இவ்வாறு வாட்டர் இருந்து கொண்டிருப்பது நமக்கு நல்லதல்ல. அப்படியா? ஓகே சக்திவேலண்ணா, அதை சரி பண்ணிடுவோம். அவங்க சொல்லுவாங்க, வீட்டில் தண்ணி வந்து சொட்டு சொட்டுன்னு முழுந்துக்கிட்டே இருந்தாக்கி வீட்டில் வந்து காசு பணம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே சக்திவேலண்ணா, பண்ணிடுறோம், சரி பண்ணிடணும். ஏ யாரோ ரெண்டு பேர் இருக்கிறாங்க சக்திவேலண்ணா, உங்களை தாண்டி ஒருத்தங்க இருக்கிறாங்க. அது யாருன்னு தான் தெரிய மாட்டேங்குது. கமெண்ட் போடாம சைலண்டா பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன ஜாக்கி உனக்கு? ஆ? ஓகே சக்திவேலண்ணா, நான் இனி லைவை கட் பண்ணுறேன். உங்களை தள்ளி ஒருத்தர் வந்து பேச மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல நமக்கு. ஆனால் இவ்வளோ நாளும் யார் மகளே இது சும்மா சைக்கிளை பெல் அடித்து கொண்டு இருப்பது? சக்திவேலண்ணா, அது செடி, ரோஜா செடி கொண்டு போங்கல வியாபாரத்துக்கு. அவங்க பெல் அடிச்சா தானே வீட்டுக்கு இருக்கிறவங்க எல்லாம் வெளியில வந்து பார்ப்பாங்க யார் போறதுன்னு. நானுமே பார்த்தேன். அவர் வாரத்துல 2 நாள் 3 நாள் போவார் செடி கொண்டுட்டு. மல்லிகை செடி, பிச்சி செடி, மாங்கன்று, பப்பாளி, அப்படியே அலங்கார செடி எல்லாம் கொண்டுட்டு போவார். இங்கதான் நமக்கு வாங்கி வைக்க இடம் இல்லையே. டிவி சவுண்டு வேறு அதிகமா உள்ளது மகளே. ஆமா சக்திவேலண்ணா, அது டிவி சவுண்ட் இல்லை, எங்க வீட்டுக்காரங்க மொபைல் பாக்குறாங்க. அவங்க அப்படிதான் ஃபுல் சவுண்ட் வச்சுதான் கேட்பாங்க. ஃபோனை கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தி. என் ஃபோன்லலாம் அவ்வளோ சவுண்டு வராது. அவங்க ஃபோனில் போட்டிருக்கிறது அப்படிதான் கேட்கும். நம்ம டிவியில் ஃபுல் வால்யூம் கூட அந்த அளவுக்கு சவுண்ட் இருக்காது, அப்படியே ஃபோனில் அப்படி வரும். ஓகே சக்தி வேலண்ணா, இவ்வளோ நேரம் நம்ம லைவ்ல இருந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. நானும் இனி லைவை கட் பண்ணுறேன். மணி 12:30 மணி ஆகும். ஓகேவா? ஓகே பாய் அண்ணா.
தனுசு, நீ ஏன் இவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்த? Like done. Okay okay. லைவை முடிக்க போறேன், ஒரு ஆளுமே இல்லை. லைவை முடிப்புன்னு சொல்லும்போது நீ வந்து லைக் போடுறா, பாய் சொல்றா. ஓகே தம்பி, ஓகே. இப்பதான் வந்தேன் அக்கா. ஓ, இப்பதான் வந்தியா? நானும் லைவ் போட்டேன், பேசுறதுக்கு ஆள் இல்லை. சக்திவேல் அண்ணா மட்டும்தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஓகே, அப்படி லைவ் முடிப்போம். என்னன்னே தெரிலப்பா. இப்போ எல்லா இடமும் இப்படிதான் இருக்கா, இல்லை நமக்கு மட்டும் தான் இப்படி இருக்காங்க? டிவி சவுண்ட் வேற அதிகமாக உள்ளதுமா. இன்னைக்கு பருப்பு குழம்பும் பீன்ஸ் கேரட்டு பொரியலுமா. இனிதான் சாப்பிடணும். மணி 12:30 தானே ஆகுது. நீ சாப்பிட்டியா? டிவி சவுண்டு இல்லைன்னா எங்க ஆத்துக்காரருக்கு போன் சவுண்டு.